ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 53வது நாமாவளியாக ஓம் ஆனந்தாய நமஹ. முருகப்பெருமான இன்ப வடிவினராக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. இறைவன் ஆனந்தமே வடிவமானவர். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் அப்படின்னு அபிராமிபட்டர் வர்ணிப்பார். அப்படி ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி அப்படின்னு சிவபெருமான திருவாசகத்தில் வர்ணிப்பார். அப்படி அடியார்களெல்லாம் அந்த ஆனந்தமான இந்த பரம்பொருளை நினைக்க நினைக்க பரம ஆனந்தத்தை அடைஞ்சிருக்கா. அதனால தான் ஆனந்தகா அப்படின்னா சந்தோஷம், ஆனந்தம், பரமாத்மா, பிரம்மம், சிவன், இந்த அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது இந்த ஆனந்தகா அப்படின்னா இறைவன்னு அர்த்தம். ஆனந்தம்னா சந்தோஷம்னு அர்த்தம், பரமேஸ்வரனையும் குறிக்கும். அப்படி ஆனந்தமே வடிவமாக இருக்கார் அப்படின்றத வர்ணிக்கிறது. அதனால தான் ஒவ்வொரு உயிருக்கும் எது தேவைன்னா ஆனந்தம். ஒவ்வொரு ஆத்மாவும் ஆனந்தமாக இருக்கணும். அப்போ அந்த ஆனந்தமாக இருக்கணும்னா அதுக்கான வழி என்ன அப்படின்னா இறை அருள் தான் அந்த ஆனந்தத்தை கொடுக்கும். மற்ற எந்த ஒரு பொருளாலையும் பதவியாலையும் இந்த உயிருக்கும் இந்த ஆத்மாவுக்கு ஆனந்தம் கிடைக்காது. இறைவனுடைய அருள் மட்டும்தான் ஆனந்தத்தை கொடுக்கும். அதனால தான் இறைவனே சச்சிதானந்த ஸ்வரூபம்னு பேர். சத்து சித்து ஆனந்தம் சச்சிதானந்தம். அப்பேற்பட்ட அந்த இறைவனை ஆனந்த ஸ்வரூபமாக வர்ணிக்கிறது. இறைவனை வழிபாடே அதுக்காக தான். அதனால தான் ஔவையார் கேட்குறா இல்லையா, எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி அப்படின்னு கேட்பா. அப்படி எல்லையில்லாத ஆனந்தத்தை ஒவ்வொரு உயிர்களும் அடையணும் அப்படின்னா இறைவனுடைய அருளை நாட வேண்டும். கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர்தால் முடிக்கின்றிலை முருகா என்கிளை முசியாமல் விட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சமேது நமக்கு இனியே அப்படின்னு வர்ணிப்பார். மனதை பார்த்து சொல்கிறாரு, இந்த பழனி திருநாமத்தை படிக்கலை அப்படின்றார். பழனி திருநாமம்ன்றது பழனியினுடைய தத்துவம். அங்கே எப்படி இருக்கார் இறைவன்? தண்ட ஆயுதபாணியாக இருக்கார். அந்த தண்டத்தை தாங்கி இருக்கார் இறைவன். அந்த தண்டம்ன்றது எது அப்படின்னா இந்த ஜீவாத்மா. அதனால தான் பெரியவா எதற்கு ஆலயத்துக்கு என்ன பண்ணால் தண்டம் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அந்த சரீரத்தை நமஸ்காரம் பண்ணுறது. இறைவனுடைய அருளால் தான் இந்த சரீரம் இயங்குது, நடக்குது, எல்லாம் செய்யுது. அப்போ அந்த இறைவனுடைய அருள் இருக்கிறதால தான் அந்த தண்டமானது நிற்கிது. அதனுடைய தத்துவம் தான் பழனி தத்துவம். அப்படி அந்த பழனி திருநாமத்தை படிக்கின்றில்லை என்றார். சரி, நம்ம தான் படிக்கலை, அப்படி படித்தவாளுடைய பாதங்களையாவது நம்ம சரணடைஞ்சோமானா அதுவும் பண்ணலை. முருகா அப்படின்னு இறைவனை பற்றி அன்பாக அழைக்கலை இறைவனை. அதாவது முசியாமல் விட்டு மிடிக்கின்றிலை, அதாவது நம்மளை கேட்டு இறப்பவர்கள் இருக்கா இல்லையா, அப்படி கையேந்துபவர்களுக்கும் வழங்கி அதனால் எனக்கு ஒன்றும் வறுமை வந்துடல. அப்பேற்பட்ட இந்த நிலையில் எனக்கு பரமானந்தம் மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்றிலைன்றார். பெரிய பேரின்பத்தை வர்றது அதற்காக நான் நடிக்கலை அப்படின்றார். ஏன் நடிக்கணும் அப்படின்னா, நடிக்கிறது அப்படின்றது அவ்வளோ எளிதாக வந்துடாது. அந்த பாவனை வந்தால் தான் நடிக்கவே முடியும். அப்படி அந்த பாவனை வர வர என்ன ஆகும்னா, எத் பாவம் தத் பவேத், அதுவாகவே மாறிடும். அதனால தான் நல்லதை சிந்திக்கணும். நல்லதை சிந்திக்க சிந்திக்க அதுக்கான சக்தி எல்லாம் கிடைக்கும். அது மாதிரி நடிக்கின்றிலை அப்படின்னு இறைவனே அந்த திருக்கூத்துன்றது நடனம், நடிப்பு அப்படின்றார். அந்த நடிப்பு அப்படின்றது முழுமையான மனது அதில் செலுத்தினாதான் அது செயல்படும். அதனால தான் நாடகத்தே உன் அடியார் போல் நடித்து அப்படின்றார். நான் நடித்தேன், நீ எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டியே, அப்போ நான் இன்னும் உண்மையாக இருந்தேன்னா எனக்கு இன்னும் இன்னும் அனுகிரகம் பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் திருவாசகத்தில் வர்ணிப்பார். அதை தான் சொல்கிறார். அப்படி இந்த மனமானது எதுவுமே தஞ்சமடையாமல் பல்வேறு விதமான துன்பத்தை அடையுது. இறைவனுடைய அந்த ஆனந்தத்தை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னா என்ன ஆகும்னா, இறைவனுடைய அந்த திருவிளையாடல்கள், அவருடைய புராணங்கள், திருப்புகழ்கள் இதெல்லாம் கேட்க கேட்க என்ன ஆகும்னா உள்ளத்தில் ஆனந்தம் கிடைக்கும். அப்படி அந்த ஆனந்தம் அதிகமாகும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய அந்த வினை, அந்த வல்வினை இருக்கு இல்லையா, அது அப்படியே கரைஞ்சிடும், உள்ளம் உருகும். அப்போ தான் அந்த சமயத்தில் இறைவனுடைய அருளானது நமக்கு நிறைவாக கிடைக்கும், ஆனந்த பரவசம் கிடைக்கும். அப்படி ஆனந்தமே வடிவமாக இறைவன் இருக்கார் அப்படின்றத தான் அடியாரெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கா. அப்படி அந்த ஆனந்தமே வடிவமாக இருக்கிறது தான் இந்த நாமாவளி இன்ப வடிவினராக வர்ணிக்கிறது. ஓம் ஆனந்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.